இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜக கட்சியை சார்ந்த எம்பி எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க இல்லையா, குறிப்பாக பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள், இவங்க தேர்தலையொட்டி அங்கே வந்து அவரவர்களுடைய சொந்த தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணணும், மக்களிடம் போய் வாக்கு சேகரிக்கணும் இல்லையா? ஆனால் அப்படி செல்ல முடியாமல் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வருகிறது. எந்த தொகுதியிலையுமே பாஜக எம்பிக்களுக்கோ எம்எல்ஏக்களுக்கோ செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா சோசியல் மீடியா. சோசியல் மீடியா மூலமாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்த மோடியும் பாஜகவும் சோசியல் மீடியா மூலமாகவே அவர்களுடைய அந்த அரசியல் அத்தியாயமே முடிவுக்கு வருகிறது அப்படிங்கிறதான் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய தகவல். சமீபத்தில் நடந்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். சமீபத்தில் ஜிஎஸ்டி ரிஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க, 2.0 இல்லையா? நிர்மலா சீதாராமனும் மோடியும் சேர்ந்து ஒரு வடை சுட்டார்கள். நவராத்திரிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய சிறப்பு பரிசுன்னு வேற சொன்னாங்க. சொன்னதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எந்த பிஜேபி காரனும் பேச மறுத்து கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? பீகாரில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களில் பெரும்பாலானவர்கள் சமூக ஊடகங்களின் வழியாக மோடியை பார்த்து, நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்கிறார்கள், எங்கள் கைகளிலிருந்து இத்தனை வருடங்களில் எத்தனை லட்சம் கோடியை கொள்ளையடித்திருக்கிறாய்? கொள்ளையடித்து விட்டு இன்னைக்கு நீ தப்பு செஞ்சேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி நான் குறைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றது மட்டுமல்ல, கூடுதலாக பிஸ்கட்டினுடைய விலையில என்ன நடந்திருக்கு, ஒரு சாக்லேட், சாதாரணமாக குழந்தைகள் சாப்பிடக்கூடிய சாக்லேட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பட்டியல் போட்டு நிர்மலா சீதாராமனுக்கும் மோடிக்கும் எதிராக மிகப்பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் ஒரு கேம்பெயின் நடக்குது. அதனால தான் இப்போ நீங்கள் மோடியோ மற்றவங்க யாருமே ஜிஎஸ்டியை பற்றி பேசுறதே இல்லை. அடுத்ததாக பீகாரில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன, உங்களுக்கு நாரி சக்தி 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய் அப்படிங்கிற விஷயம். இதற்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் மக்கள் வெடித்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் ஒரு மிகப்பெரிய தோல்வியாக மாறி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக சமூக ஊடகங்கள் வந்து இன்றைக்கு மோடிக்கு எதிராகவும் பாஜகவிற்கு எதிராகவும் ஒரு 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 பெரிய புயலை கிளப்பிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியலை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக வட்டாரத்தில் ஒரு குரல் எழும்புது. என்ன தெரியுமா? சோசியல் மீடியாக்களுக்கு கட்டுப்பாடுகள் கொண்டு வரணும் அப்படிங்கிற செய்தியை கொண்டு வராங்க. இப்போ உங்களுக்கு பல வருடங்களுக்கு முன்பு, ஏறத்தாழ 9 வருடங்களுக்கு முன்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா ஒரு கூட்டத்தில் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, எங்கள் கையில் அவ்வளோ ஆட்கள் இருக்கிறாங்க. அவ்வளோ ஆட்கள்னா ஏறத்தாழ 35 லட்சத்திற்கும் அதிகமான பேர். எதுக்கு?
மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் சேர்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொய்களை உண்மையாக உண்மை என்று நம்பக்கூடிய விதத்தில் சோசியல் மீடியா மூலமாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது. இது இவர்களே நியமித்திருக்கக்கூடிய குழு. இதை பெருமிதம் பொங்கச் சொன்னார் அமித்ஷா. நாங்கள் ஒரு பொய்யை உண்மையாக்க முடியும், ஒரு உண்மையை பொய்யாக்க முடியும் என்று சொல்லப்பட்ட நிகழ்வெல்லாம் நம்ம மறந்துட முடியாது. இப்போ நீங்கள் அடுத்த விஷயத்துக்கு வாங்க. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரம்ப் முன்னாடி அமெரிக்காவில் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது உலகிலேயே அதிகமான பேர் சோசியல் மீடியா மூலமாக பின்தொடர்பவர்களுடைய பட்டியலில் முதல் இடத்துல ட்ரம்ப் இருந்தார், ரெண்டாவது இடத்துல மோடி இருந்தார். ஆனால் இன்றைக்கு மோடி லைவ்ல ஒரு விஷயம் பேச வரார் அப்படின்னா சில ஆயிரங்கள் மட்டுமே அவருடைய வீடியோவை பார்க்குறாங்க. நீங்கள் நல்லா கேட்டுங்க. 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் மோடி ஏதாவது விஷயம் பேசுகிறாரு அப்படின்னா அதை லைவாக பார்ப்பவர்கள் சில ஆயிரம் பேராக மட்டுமே இருக்கிறார்கள் என்பது. அப்போ மோடியினுடைய இமேஜ், மோடி உருவாக்கி வைத்திருந்த பிம்பம் எந்த அளவிற்கு சோசியல் மீடியா மூலமாகவே மக்கள் மத்தியில் உடைந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னங்க, மணிப்பூர்ல மோடியினுடைய மன் கி பாத் என்கிற உரையையொட்டி அங்கிருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கோபத்தில் ரேடியோவை உடைத்த செய்தி வெளியானதா இல்லையா? யாராவது மறக்க முடியுமா? இது நடந்தது. இது மோடிக்கும் அல்லது அமித்ஷாவிற்கும் அல்லது பாஜக காரர்களுக்கு மட்டுமல்ல, மோடியை ஆதரித்தவர்களுக்கும் இந்த சிக்கல் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன்னா, அர்ணாப் கோஸ்வாமி, இவனும் சோசியல் மீடியா வழியாக வந்தவன் தான் இல்லையா? இவன் சேனல் ஆரம்பித்த காலகட்டங்களில் இவன் லைவ் ஸ்ட்ரீமிங் போடுவான், நேர்லையில் இவன் பேசுவான் இல்லையா? நேர்லையில் பேசும்போது 60,000 70,000 பேர் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு நீங்கள் பாருங்கள், 455, 600 இந்த மாதிரி போயிருக்கு. ஏன், என்ன காரணம்? உங்களுக்கு நல்லா தெரியும். ஆப்ரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் ஒரு சம்பவம் நடந்தது. அதையொட்டி அர்ணாப் கோஸ்வாமி என்ன சொன்னான்? கராச்சியில் போய் அடித்தாச்சு, அந்த இடத்தை துவம்சம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பொய்களை சொல்லிக்கொண்டே இருந்தான். பெரிய பெரிய பொய்களை சொல்லி கொண்டிருந்தான். இன்னைக்கு அவனுடைய சேனலை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் அவனுக்கு அதானி, மோடி இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுக்குற பணம் இருக்கிறதுனால அவன் தப்பி பொழைச்சி போயிட்டு இருக்கிறான். ஆட்சி மாறினா அர்ணாப் கோஸ்வாமி எங்கே போகணும்னே தெரியல. அந்த அளவிற்கு அவனுடைய சேனல் மிகப்பெரிய சிக்கலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. முக்கியமான காரணம் முழுக்க முழுக்க பொய் தான். நிர்மலா சீதாராமன் பொய், மோடி பொய், அமித்ஷா பொய், அவர்களை தொடர்ந்து அவர்களுக்காக வாதிட்டு கொண்டிருக்கக்கூடிய மீடியாக்கள் இருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி வகைராக்கள் பொய் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக மக்கள் மத்தியில் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டோட்டலாகவே அதை அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன்.
இந்த சோஷியல் மீடியா அப்படிங்கிற போது இந்த சோஷியல் மீடியாவிலேயே வளர்ந்த ஒரு கட்சி ஒன்று இருக்குது, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆம் ஆத்மி கட்சி. இப்போ நிர்பயா இஷ்யூ ஆகட்டும், இந்தியா அகெயின்ஸ்ட் கரப்ஷன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவாக மூலமாக ஹைலைட் பண்ணப்பட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரு அளவில் பாப்புலரான ஒரு கட்சி தான் ஆம் ஆத்மி கட்சி. ஆனால் அந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கும் காரணமாக எது இருந்தது? சோஷியல் மீடியா தான் இருந்தது என்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாது. அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆம் ஆத்மி கட்சியை விட பன்மடங்கு மிகப்பெரிய அளவில் வலிமையாக இருந்தது பாஜகவினுடைய சோஷியல் மீடியா. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஓட்சோரி என்கிற விஷயம் இப்போ ராகுல் காந்தி கொண்டு வராரு. மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து வாக்குகளை திருடி இருக்கிறாங்க, திருடி தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்காங்க, இதோ என் கையில் ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். இதை யார் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது? இந்தியாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களா? கிடையாது. கொண்டு போய் சேர்த்தது முழுக்க முழுக்க சமூக ஊடகங்களுக்கு தான், சமூக ஊடகங்களின் வழியாகத்தான். அதனால தான் தேர்தல் ஆணையமே பயந்து போய் ராகுல் காந்திகிட்ட கேட்டாங்க, நீங்கள் எதுக்கு சமூக ஊடகங்களை போய் சந்திக்கிறீங்க? எங்கள் மேலே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தால் எங்களுக்கு நேரடியாக நீங்கள் வந்து கடிதம் மூலமாக ஏதாவது கொடுக்க வேண்டியதானே, இல்லைன்னா கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே, நீங்கள் எதுக்கு சோஷியல் மீடியாவுக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏன் அப்படின்னா ராகுல் காந்தியினுடைய ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய விஷயம் சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனுடைய பகுதியாகத்தான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பீகாரில் பிஜேபி எம்பி எம்எல்ஏக்கள் போய் சொந்த தொகுதிகளுக்கு போகும்போதே இந்த ஓட்சோரி என்கிற விஷயத்தை சொல்லி அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக ஆளுங்கட்சியாக இருக்கிற இல்லையா, நீ எங்களுடைய வளர்ச்சிக்காக என்ன செஞ்ச அப்படிங்கிற கேள்வியையும் கூடுதலாக கேட்கிறார்கள். கேட்டு விரட்டி அடிக்கப்படக்கூடிய நிகழ்வை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடி, அமித்ஷா, பாஜக, RSS இதற்கு ஒரு முடிவுரையை சோசியல் மீடியா எழுதி கொண்டிருக்கிறது. இவர்களுடைய ஆட்சிக்கு, இவர்களுடைய அதிகாரத்திற்கு சோசியல் மீடியா ஒரு முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பொய்களை சொல்லலாம், தப்பு இல்லை. சில பொய்கள் எல்லாரும் உலகத்தில் பொய் சொல்லாத மனிதர்கள், இப்போ ஹரிச்சந்திரனுடைய கதையை நம்ம கேட்டிருக்கிறோமே ஒழிய பொய் சொல்லாதவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைச்சலாகத்தான் இருக்க முடியும். ஆனால் பேசினால் முழுக்க முழுக்க பொய்களை மட்டுமே பேசினால் மக்கள் நிச்சயமாக அதற்கு எதிராக களத்தில் வருவார்கள். அவர்களுக்கு கைகளில் இருக்கக்கூடிய ஊடகங்களின் வழியாக அவர்கள் எதிர்வினையாற்றுவார்கள். அந்த எதிர்வினை என்பது இப்படி பேசுபவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அபாய மணியை அது அடிக்கும் என்பது பாஜகவுடைய விஷயத்தில் இன்றைக்கு இந்தியாவில் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.